எம்மா நீ போகையில.
என்னது போக இல்லையா? அப்ப எங்க மாமியாரு டிக்கெட் வாங்கிட்டாவளோ? அப்படியே தான் இருக்கும். ஆனா மரகதக்கா பில் எல்லாம் ஆஸ்பத்திரியில செட்டில் பண்ணிட்டு வந்துட்டாவோன்னு சொன்னாவோ? அப்ப எங்க மாமியாரு ஒரேடியா செட்டில் ஆயிட்டாவளா? மாமியாரே.
எம்மா நீ போகையில. ஊருகட்ட குக்கர் என்னத்த சொல்லுதான்னு பாரு.
சரி பரவாயில்ல, வயசானவங்க தானே, ஒரு நல்ல மருமகளா இருந்து என்ன காரியம் எல்லாம் பண்ணணுமோ பண்ண வேண்டியதா. பொண்ணு தாய் பாட்டி,
வா சின்ன பொண்ணு, இந்த கூறுகட்ட குக்கரை பத்தியா எப்படி கிடந்து உளறிட்டு கிடக்கானே.
என்ன பாட்டி செய்ய, தாய் பாசம் தரையையும் தொலைக்கும்ல.
இது பாசம் இல்ல சின்ன பொண்ணு, எல்லாம் வேஷம்.
சரி பாட்டி, அதெல்லாம் இருக்கட்டும். சொந்த பந்தம் எல்லாருக்கும் தகவல் சொல்லியாச்சா?
என்னடி கேக்க, சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் தகவல் சொல்லியாச்சாண்ணா? ஏய் அம்மா நீ போகையில.
எத்தே நீங்க போக இல்ல, இவளையும் சேர்த்து கூட்டிட்டு போயிருங்க.
என்ன சின்ன பொண்ணு, உன் சம்மந்திக்காரி தான் இவ்வளவு நேரமா போகையிலன்னு ஒப்பாரி வச்சுட்டு கிடந்தா, இப்ப நீயும் சேர்ந்து ஒப்பாரி வைக்க.
ஆமா பொண்ணு தாய் பாட்டி, ஏன் சம்மந்திக்காரி போக இல்லன்னு பாடுதாள்ல, அதுக்கு எச பாட்டு பாடாண்டமா? என்ன உங்க ஃப்ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டாவோ போலுக்கு?
ஏன் சின்ன பொண்ணு, இந்த மேனகா சரியான கிறுக்கு குந்தாணி.
அது எங்களுக்கு தெரியாமலா இருக்கு.
நானும் இவ்வளவு நேரமா சொல்லி பார்த்துட்டேன். நான் சொல்ல சொல்ல ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேக்கா. நடு வீட்டுல அம்மா கால் மட்டும் உட்காந்துக்கிட்டு என்னமோ போகையில போகையிலன்னு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கா.
ஏன் பாட்டியோ, அதான் எங்க மாமியார் டிக்கெட் வாங்கிட்டாவல்ல, அதான் தாய் பாசத்துல கால் மாட்டுல உட்காந்துக்கிட்டு போகையில போகையிலன்னு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கா.
நீ ஒருத்தி, அவளுக்கு மைனிகாரி தானே, நீ அப்படித்தானே இருப்ப.
ஏன் பாட்டியோ, என்ன எதுக்கு குத்தம் சொல்லிட்டு இருக்கிய?
உங்க மாமி எங்க போயிட்டா? இன்னும் படுத்து கிடக்கா. அவ டிக்கெட்டும் வாங்கல, டிக்கெட் ரிசர்வும் ஒண்ணும் பண்ணல.
என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டிய? அப்ப டிக்கெட் ரிசர்வும் பண்ணலையா? நான் கூட வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கும்னு நினைச்சேன்.
ஏத்தாடி, உசுரோட எல்லாத்தையும் கொன்னு போடுவியே போலுக்க.
ஏ பாட்டிய, என்ன குத்தம் சொல்லாதிய. நான் பாட்டுக்கு எங்க மாமியாரை பாக்கணும்னு தானே வீடு தேடி வந்திருக்கேன். என் சம்மந்திகாரி இப்படி கால் மாட்டுல உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தானா நான் என்ன நினைக்க?
அதான் சொல்லுதம்ல, அவ சொல்ல சொல்ல ஒரு வார்த்தையும் கேட்க மாட்டேகான்னு. நட்டுக்கிட்டு காலந்து போயிட்டா என்னவா, காது கொடுத்து கூட கேட்க மாட்டேக்கா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நானும் உன் புருஷனும் பரிமளத்தை ஆஸ்பத்திரியில இருந்து கூட்டிட்டு வந்த மத்துக்க. வந்த உடனே எனக்கு சடவா இருக்கேன்னு சொன்னா. அந்த ஆள மாத்திரையும் முழுங்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்குதேன்னு சொல்லிட்டு படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா.
ஓஹோ, அதத்தான் எங்க மாமியார் இன்னும் டிக்கெட் வாங்கலன்னு சொன்னேளோ.
ஆமா, அவதான் கட்டூர்ல எனக்கு இருக்கால்ல, நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா.
அப்புறம் என்னதுக்கு இந்த குந்தாணி கிடந்து போகையில போகையிலன்னு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கா?
எம்மாடி, அதத்தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உன்கிட்ட இவ்வளவு நேரமா. நான் என்னத்த சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டேகானே. நான் என்ன சொல்லி என்னத்துக்கு சின்ன பொண்ணு, அவ பாட்டுக்கு ஒப்பாரி வச்சுட்டே கிடக்கா. அவ அம்மா தூங்கி முழிச்சு கொஞ்ச நேரம் எந்திக்கும் போது இப்படி மவ உட்கார்ந்துகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கால, அத பார்த்து இவ மூஞ்சிலேயே அவ காரி துப்புவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு உட்கார்ந்துருக்கேன்.
என்ன பொண்ணு தை பாட்டி சொன்னியா? எங்க மாமியாரு என் சம்மந்திகாரி முகத்துல காரி துப்புவாவளா?
ஆமா, இப்படி உசுரோட இருக்கப்பட்ட பொம்பளைக்கு கால் மாட்டில உட்கார்ந்துகிட்டு என்னமோ போகையில போகையிலன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடந்தா காரி துப்பாம என்ன செய்வா? இந்நேரம் நானா இருந்தோம்னா கழனி தண்ணி சாணி தண்ணி எல்லாத்தையும் கலக்கி அவ தலையோட ஊத்தி இருப்பேன். ஆனா ஒண்ணு, இந்த மேனகாவுக்கு அப்படி பண்ணுனா கூட புத்தி வராது. அவளத்தையும் தொடச்சுக்கிட்டு மறுபடியும் உட்கார்ந்துகிட்டு போகையில போகையிலன்னு ஒப்பாரி வைப்பா.
இதுல இருந்து என்ன தெரியுது? போகாம இருக்கப்பட்ட அம்மைய போ போன்னு சொன்ன மாதிரிலாம் இருக்கு.
ஆமா பின்ன அப்படிதானே இருக்கு. ஒப்பாரி வைக்கப்பட்டவ இப்படியே ஆடிட்டு கிடப்பா. அவ கண்ணையும் ஆளையும் பாறான்.
ஏ பாட்டியோ, நீங்களே சொல்லுங்க பாட்டியோ, இதெல்லாம் நியாயமா?
என்ன சின்ன பொண்ணு? எம்மாடி, எனக்கு எதுக்குமா வீண் பொல்லாப்பு? ஆமா, நீங்க மைனி சம்மந்தி மாமியார்னு இப்ப சண்டை போடுவிய, நாட்டாம தீர்ப்ப சொல்லுன்னு சொல்லுவிய. அப்புறம் சண்டை முடிஞ்சு நீங்க எல்லாரும் சேர்ந்துருவியம்மா. அதுக்கப்புறம் நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லுன்னு சொல்லுவிய. நான் என் பாட்டுக்கு வந்தேனா என் ஃப்ரெண்ட பார்த்தனா போனனான்னு இருக்கணும். இல்லன்னு வச்சுக்க, நீ ஏன் நாளைக்கு என்கிட்ட கேப்ப, எங்க மைனி சம்மந்தி பிரச்சனை இல்ல, நீங்க எதுக்கு தலையிடுதிய அப்படின்னு என்ன பத்தி கேப்பியல்ல.
ஏ பாட்டியோ, கரெக்டா சொல்லிவிட்டீங்களா?
பின்ன உங்களை பத்தி எல்லாம் நான் தெரியாமலா இருக்கேன்.
சரி, பதினாறாவது நாள் காரியத்துல நல்ல வடை பாயசத்தோட சாப்பிடலாம்னு பார்த்தேன். மாமியார் கிழவி அதுக்கு ஒத்து வரல, என்ன செய்ய? அதுக்குன்னு ஒரு குடுப்பனை வேணும்ல.
எம்மாடி மேனகா, போதுமா உன் ஒப்பாரி எல்லாம். எனக்கே கேட்டு கேட்டு என் காதே கிழிஞ்சு வரும் பொழுது.
பரவாயில்லையே, ஒப்பாரியும் பரவாயில்ல, கையசைவு ஆட்டமும் சரியா இருக்க.
எம்மா தாயே நீ போகையில.
தயவு செஞ்சு இவளையும் கூட்டிட்டு போயிருங்க.
எம்மா நீ போறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. நான் வந்து உன்னை எட்டி பார்த்துட்டு போயிருப்போம்ல.
எட்டி பார்த்துட்டு போயிருப்பாளா?
எல்லாம் இருக்கட்டும்மா, எனக்குன்னு ஒரு தாய், அதுவும் நீ மட்டும்தானம்மா. சரியான கிறுக்கி, என்னத்த பேசுதான்னு அவளுக்கே தெரியுதா இல்லையா? உங்களை கம்மலு செயினு வளையல் எல்லாம் பீரோல தனமா வச்சிருக்க. பீரோ சாவி எங்க இருக்குன்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்லம்மா.
அதான பார்த்தேன், தாய் மீது உள்ள பாசத்துல இப்படி ஒப்பாரி வைக்கன்னு பார்த்தா அவளுக்கு பீரோச்சாவி எங்க இருக்குன்னு சொல்லாம போயிட்டாளேன்னு தானே இப்படி ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கா.
சொல்லுமா, பீரோ சாவி எங்க வச்சிருக்கேன்னு சொல்லு. பேதியில போவ பீரோ சாவி எங்க இருக்குன்னு கேக்க. எம்மா யாமிட்டி சப்பாடா, பரிமளம் கண்ணு முழிச்சு பாத்துட்டாமா. இனிமேலாவது இந்த கிறுக்கி குந்தாணி ஒப்பாரி வைக்காம இருப்பா. எம்மா எம்மா நீ கண்ணு முழிச்சிட்டியா? யாமிட்டி, நல்ல கண்ணு அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். என்னது தூங்கிக்கிட்டு இருந்தியா? அப்ப நீ ஒரேடியா போய் சேரலையா? யாமிட்டி இப்படி பேசுற? நானே எமன்கிட்ட போராடி எடுத்து எங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கேன், நீ என்னடான்னா போய் சேரலையான்னு கேக்க.
கொஞ்ச நேரம் அசந்து தூங்க விடுவியா? எங்க தூங்க விடுவா? அதான் கால் மாட்டிலே உட்கார்ந்துகிட்டு பாட்டு படிச்சுட்டு கிடந்தாள. ஆமா, இவ என்னத்துக்கு இங்க வந்தா? அவ மாமியா வீட்டுக்குள்ள போயிருந்தா.
ஐயோ, எங்க அத்தைக்கு தலையில அடிபட்டு எமனை வேற போய் பார்த்து ஹாய்ன்னு சொல்லிட்டு வந்திருக்காவலாம. எதே நான் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு?
மருமோளே.
ஆ, ஞாபகம் இருக்கு. எதே பக்கத்துல உட்காந்து ஒருத்தி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாள்ல, அவளையாவது உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கா?
ஏன் மருமோளே இப்படி கேக்கா? என் மவ தானே உட்கார்ந்திருக்கா.
அப்பாடா.
ஏன் சின்ன பொண்ணு, எதுக்கு உன் மாமியா கிட்ட இப்படி கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்க?
அதுக்குள்ள பாட்டியோ, என் சம்மந்திக்காரிக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தலையில அடிபட்டு அப்படியே ரொம்ப நல்லவளா குடும்ப குத்து வழக்கா மாறினாள்ல.
ஆமா,
அதே மாதிரி எங்க மாமியாருக்கும் இப்ப தலையில அடிபட்டதுன்னு ஆஸ்பத்திரியில இருந்தாவோ. அதுவும் இல்லாம இப்ப வேற என் சம்மந்திக்காரி கிட்ட ரொம்ப கோவப்பட்டு பேசினாவல்ல, அதனால மறுபடியும் எங்க மாமியார் பழைய மாதிரி கோபக்கார மாமியாரா மாறிட்டாவளோன்னு செக் பண்ணுனேன்.
நல்லா செக் பண்ணினப்போ. எம்மா எம்மா, எடி எனக்கு ஒண்ணு ஆவல மக்கா, நீ வருத்தப்படாத. எம்மா, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்க யாரும்மா? யாருன்னு சொல்லு. எடி, அதே நான் நம்ம தெருவுல நடந்து வந்துகிட்டு இருந்தேனா, அப்ப வண்டியில ரெண்டு பேர் வந்துகிட்டு இருந்தா பாத்துக்க ஏத்தாப்ல. நானும் தெரு ஓரமா தான் நடந்து போய்கிட்டு இருந்தேன். வண்டியில எசக பசகா ஓட்டிட்டு வந்தாவளா, வந்து என் மேல அப்படியே இடிச்சு தள்ளி போட்டு போயிட்டாவ பாத்துக்க. என்னம்மா சொல்லுது? ஆக்சிடென்டா? ஆமாமாக்கா, இடிச்சு தள்ளி போட்டாவா. என்ன ரத்தம் பொல பொலன்னு கொட்டுச்சு தெரியுமா?
எங்க மாமியா தலையில அடிபட்டு ஒண்ணும் மாறலன்னு நினைச்சேன். இப்ப என்னடா நான் மக்கா சொக்கான்னு பாசமா பேசிக்கிட்டு இருக்காவோ.
என்னது, வண்டியில இடிச்சு தள்ளி போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாவளா? நீ ஒண்ணு கவலைப்படாதம்மா, என் தாய்க்கு ஒரு அநீதி நடந்திருக்கு, அத நான் தட்டி கேட்காம விட மாட்டேன்.
அடி பாவி, இவ வேற மறுபடியும் சண்டையை இழுத்து விட்டுருவா போலுக்க.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமக்கா, அதான் நான் நல்லபடியா வந்துட்டோம்ல வீட்டுக்கு. அதுக்குன்னு அவங்க ரெண்டு பேரையும் சும்மா விட்டுற முடியுமாமா? ஆக்சிடென்ட்ல நீ ஒரேடியா போய் சேர்ந்திருந்தேன்னா எனக்கு நீ யாருமா இருப்பா?
என்ன இவன் இப்படி பேசுதா?
என்ன சின்ன பொண்ணு திடீர்னு மேனகா இப்படி எல்லாம் பேசுதா? மாமியார் வீட்டுல நல்ல மருமகளா இருக்கேன்னு நல்ல சமாதானமா தானே போனா, இப்ப என்னடானா அம்மைக்கு ஒண்ணுனா ரெண்டா கிருவி எல்லாரையும் பேசிட்டு இருக்கா.
பாட்டியோ, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? இதுதான் நடந்துச்சு பாட்டியோ.
அட குட்டைய குழப்பி போட்டானே மேனகா புருஷன்.
பாத்தேல பாட்டியோ என் நிலைமைய.
கிறுக்கு லூசு பையல அவன்.
என்ன செய்ய, எல்லாம் எனக்குன்னு வந்து வாச்சிருக்காவோ.
உன் மாமியாரும் உன் மவ பேசுறது அப்படியே ரசிச்சுக்கிட்டுல இருக்க.
ரசிக்கட்டும் பாட்டியோ, எங்க மாமியாரு மவளையே ரசிச்சுக்கிட்டு இருக்கட்டும்.
ஏன் என்ன சொல்லுத?
பின்ன என்ன பாட்டியோ, எனக்கு என் புருஷனை மட்டும்தான் கட்டி வச்சிருக்கு, என் சம்மந்திகாரியையும் என் மாமியாரையும் இல்ல. சம்மந்திகாரி சரியில்லைன்னா சம்மந்திகாரிக்கு புருஷனும் கூட சரியில்லை. அவரவர் அவரவர் பிரச்சனையை தானே பாக்காவோ.
ஆமாட்டியோ, இந்த காலத்துல எல்லாரும் அப்படிதானே, அவரவர் அவரவர் பிரச்சனையை தானே பாத்துக்கிட்டு இருக்காவோ.
ஆமா பாட்டியோ, அதே மாதிரி நானும் அப்படிதான் இருக்க போறேன் இனிமேலு. சொத்துல மட்டும் பங்க பிரிச்சு தானே கேக்கா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேலா பீரோ சாவி எங்கம்மா வச்சுட்டு போயிருக்க அப்படின்னு கேட்டாள்ல.
ஆமா, நானும் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன், சாவி எங்க வச்சிருக்கேன்னு சொல்லுமான்னு கேட்டா.
நானும் இவங்களால பல பிரச்சனையில மாட்டி என் வாழ்க்கையே சின்ன பின்னமாய் போய் கிடக்கு. நான் இந்த வீட்டுக்கு வாழதான் வந்தேன், ஆனா என் வாழ்க்கையே கேள்விக்குறியெல்லாம் இருக்கு.
அதுக்கு
அதுக்குதான் நானும் என் புருஷனும் என் பிள்ளையும் மூணு பேருமா சேர்ந்து தனி கொடுத்தனம் போலாம்னு இருக்கோம்.
ஏ என்ன சொல்லுத சின்ன பொண்ணு, தனி கொடுத்தனம் போறியா?
ஆமா, தனி கொடுத்தனம் தான் போக போறேன். அதான் வீட்டுக்கு மகளும் மருமவனும் ஜோடியா குடும்பமா வந்திருக்காவுல்ல. இவ்வளவு நாளா நான் என் மாமியார பாத்துக்கிட்டோம்ல, இனிமேல் மவளே பாத்துக்கிடட்டும். நான் என் வாழ்க்கையை வாழணும்ல பாட்டி. இவளுக்காக நான் எல்லார்கிட்டையும் போய் சண்டையை போட்டுக்கிட்டு என் காலத்தை கடத்திக்கிட்டு இருக்க முடியுமா? இப்ப சொன்னால எம்மா உன்னை ஆக்சிடென்ட் பண்ண அவ ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன், அநியாயத்தை தட்டி கேட்பேன்னு சொன்னால பாட்டி. அநியாயத்தை தட்டி கேட்கேன்னு சொல்லிக்கிட்டு இவ ஒரு பிரச்சனையை இழுப்பா, அதுக்குள்ள என் மண்டையை போட்டு நான் உருட்டவா? அநியாயத்தை இவளே தட்டி கேட்கட்டும், இவளே அவ அம்மையே பாத்துக்கிடட்டும்.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்ட?
ஆமா பாட்டியோ, நீங்க உங்க ஃப்ரெண்டை தானே பார்க்க வந்தியா, பாத்துக்கிட்டு உங்க வேலையை பாருங்க. இன்னும் பின்னாடி நின்னு கையையும் காலையும் நீட்டி ஆடிக்கிட்டு நிக்கல, அவளே இனி எல்லாத்தையும் பாத்துக்கிடட்டும்.
ஏம்மா நான் மட்டும் உன் கூட இருந்திருந்தோம்னா உனக்கு இப்படி ஆக்சிடென்ட் ஆக விட்டுருப்பனா? உன்னை வண்டியில உழாம உன் கைய பிடிச்சு நான் இழுத்து காப்பாத்திருப்போம்ல. மைனிகாரி மாமியார் எங்கேயாவது விழுந்து மண்டையை உடையிட்டும்னு பாத்துக்கிட்டு இருந்திருப்பாவம்மா.
ஏ பாட்டியோ பாத்தேலா இவ எப்படி பேசுதான்னு சண்டை இழுத்து விடுவான்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல.
ஆமாட்டியோ, இந்த மேனா மினிக்கு என்ன பாடுபடுத்துதாம்மா.
chinna ponnu,
அது என்ன கையில நோட்டு புக்கு, என்ன பள்ளிக்கூடத்துக்கா போறியா?
என்ன chinna ponnu இப்படி கேட்க? இது எங்க அம்மாவோட ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட். இதுலதான் அந்த மருந்து மாத்திரைக்குள்ள ஸ்லிப் எல்லாம் இருக்கு பாத்துக்க.
இப்ப உங்க தங்கச்சி சொன்னதை கேட்டுக்கிட்டு தானே வாரீரு.
அவ ஏதோ தெரியாம பேசுதா chinna ponnu.
இங்க பாரு, உமருக்கு மட்டும்தான் என்ன கெட்டி கொடுத்துருக்கு, உங்க அம்மைக்கு உங்க தங்கச்சிக்கெல்லாம் இல்ல. இந்த ரெண்டு ஃப்ரீ எடிஷனும் இங்கே இருக்கட்டும். உங்களுக்கு என் கூடயும் என் பிள்ளை கூடயும் வாழணும்னு ஆசை இருந்தா இந்த ரிப்போர்ட்டை உங்க தங்கச்சி கையில கொடுத்துக்கிட்டு திரும்பி பார்க்காம இங்க வந்து சேருங்க.
என்ன chinna ponnu இப்படி சொல்லுத? ஏதோ புரியாம பேசிக்கிட்டு இருக்கா. நீ அதையும் என்னமோ பெரிய விஷயமா எடுத்துட்டு மறுபடியும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
பாத்தேல பாட்டி, நான் பிரச்சனை பண்ணுதானா?
இப்ப அவ நீயும் கொஞ்சம் புரிஞ்சு பேசுப்பா. உன் தங்கச்சி தான் புரியாம பேசிக்கிட்டு இருக்கா.
கடைசியில இவ எல்லார்கிட்டையும் மாட்டிக்கிட்டு நான் தான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாத்தியானே, நான் மட்டும் வீட்டுல இருந்திருந்தோம்னா அம்மையை இந்த நிலைமைக்கு ஆக்க விட்டுருக்க மாட்டேன்.
ஆமா, ஒரேடியா கொண்டு புதைச்சிருப்பா. நல்லா பேசுடா. அவ கையையும் காலையும் முறிக்கணும், வாய உடைக்கணும். நான் போறேன் தனி கொடுத்தனா. ஏ பாட்டியோ, என் மவன் பார்வதி பாட்டி வீட்டுல தானே இருக்கான்.
ஆமா chinna ponnu, உன் மவனை பார்வதி தான் தூக்கிட்டு போன.
ஆ சரி பாட்டியோ, நாளைக்கு எங்க வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு வந்துருங்க.
கண்டிப்பா வரேன் chinna ponnu.
என்னாலதான் அவங்க அம்மா ஆக்சிடென்ட் ஆகி படுத்திருக்காவலாம், இவ இருந்திருந்தானா காப்பாத்திருப்பாளாம். நல்லதுக்கே காலம் இல்லப்பா. மரகதக்கா கிட்ட சொன்ன மாதிரி இனி நல்லவன்னு பேர் எடுக்கவே கூடாது, கெட்டவன்னு பேர் எடுத்து நல்லபடியா வாழ்ந்துட்டு போயிடலாம்.
பாவம் chinna ponnu, இவங்க எல்லார்கிட்டையும் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இனியாவது பிள்ளை நல்லா இருக்கட்டும். ஏ அம்மா, கையையும் காலையும் நீட்டி என்னதான் ஆட்டம் போடுதா. இவ இருந்தா பரிமளத்துக்கிட்ட ஒழுங்கா பேச முடியாது. நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு வருவோம். இவ புருஷன் இவ மண்டைய உடைச்சி பழையபடி மாத்திட்டானா. அவன் ஒரு சரியான கிறுக்கன்.
ஐயோ பேசிட்டே இருக்காள.
ஏம்மா நீ கவலைப்படாதம்மா, உன்னை இந்த நிலைமைக்கு ஆக்கணும் அந்த ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்து முட்டிக்கு முட்டி தட்டி நான் அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பாம விட மாட்டேம்மா. உன்னை ஆக்சிடென்ட் ஆக்கி இப்படி படுக்க வச்சுக்கிட்டு அவ ரெண்டு பேரும் எங்கதான் சுத்திக்கிட்டு இருக்காவளோ. எங்க ஊரை சுத்தினாலும் அவங்கள நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேம்மா. உன் காலடியில கொண்டு வந்து சேர்ப்பேன். இது என் புருஷன் தொப்பி மண்டைய மேல சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சத்தியமா? அதுவும் என் மேல சத்தியமா?
இந்த மனுஷங்கிட்ட சொன்ன கேட்டாரா? இருட்டு கலரை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு அடிக்காதியோன்னு. போன வருஷம் அடிச்ச கலரு எப்படி மங்கி போய் கிடக்கு. இந்த வருஷம் பொங்கலுக்கு நல்லா பளிச்சுன்னு கலரை வாங்கி அடிக்கணும். அப்பதான் வீடே பளிச்சுன்னு கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும். சேத்தாடி, இவ கண்ணுல படாம எப்படியாவது போயிடணும்னு நினைச்சனே, வாசல்லே நிக்கால. அவ நின்ன நின்னுட்டு போறா. நமக்கு என்ன, நம்ம பார்த்து பார்க்காத மாதிரி போயிருவோம். ஏக்கோ பேதியில போவா, இவ கண்ணுல படாம போயிடணும்னு நினைச்சேன், பாத்துட்டாள. ஏக்கோ ஏக்கோ உங்களை தான் கூப்பிடுதேன். பாத்தே கூப்பிடுதா. இனி அவகிட்ட என்னன்னு கேட்காம போயிட்டோம்னா அதுக்கு வேற ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருப்பா. சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பாடு பேசிக்கிட்டு எப்படியாவது சமாளிச்சுக்கிட்டு கிளம்பிடுவோம். கமலா, எப்படிமா இருக்க? என்னக்கா வீட்டு பக்கம் வந்து பார்த்து பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கியே? இந்த படுப்புல உட்காருங்கக்கா. அது எனக்கு கொஞ்சம் கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்கு. கடைக்கு வேணா போலாம், கொஞ்சம் உட்காருங்க. மரகதக்கா காலையிலேயே முருங்கைக்கீரை கொண்டு வந்து தந்துட்டு போனா பாத்துடுங்க. அதுல பாதி எடுத்து நான் துவரம் வச்சுட்டேன். மீதி இருக்குக்கா, நீங்க எடுத்துட்டு போறீங்களா? நீங்களும் துவரம் வச்சு சாப்பிடுவீல்ல? கமலா, முருங்கைக்கீரையா? வேண்டாமே, நானே மீன் வாங்கலாம் போயிட்டு இருக்கேன். ஏக்கா, மீன்காரனே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாரு பாத்துடுங்க. என்ன கூட்டமா இருந்து எல்லாரும் அடிச்சு பிடிச்சுன்னு நிறைய மீனை வாங்கிட்டு போயிட்டாவல. அதுலயும் முக்கியமா சால மீன் எல்லாம் காலி ஆயிட்டு பாத்துடுங்க. நீங்க சால மீன் தானக்கா வாங்குவிய? விலை அதிகமா இருக்குன்னு வேற மீன் எல்லாம் வாங்க மாட்டியல்ல. அப்ப அந்த முருங்கைக்கீரையை கொண்டுட்டு போங்க, எடுத்துட்டு வரேன். அட வேண்டாம் கமலா, என் மருமகளுக்கு இந்த கீரை பொரியல்லாம் வச்சா பிடிக்காது பத்துக்க. சால மீன் தானே காலி ஆயிட்டு, மத்த வெலை மீன் துப்பு வலைலாம் இருக்கும்ல. என்னது, மருமகளுக்கு பிடிக்காதா? ஏக்கா, நீங்க நாலு முடியாவா சொல்லுதியா? இங்க பாரு கமலா, சும்மா என் மருமகளை பத்தி நாலு முடி அப்படி இப்படி எல்லாம் கிண்டலா கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத பத்துக்க. எவ்வளவு அளவோல கீரான்னு பேர் வச்சிருக்கா, அப்படி கூப்பிட வேண்டியதானே? ஏக்கா, ஏன் இப்படி கோவப்படுதிய? பின்ன கோவப்படாம என்ன செய்ய? உன்னை தான் பார்த்து எல்லாரும் அந்த கத்திரிக்காய் மண்டை கத்திரிக்காய் மண்டைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. நான் என்ன உன்னை அப்படியா கூப்பிடுதேன்? ஆத்தாடி, நாலு முடிய பத்தி சொன்ன உடனே மாமியாக்காரிக்கு என்ன கோவம் வருது? இருபது ரூபாய்க்கு சால மீன் இல்லைன்னா முப்பது ரூபாய்க்கு சால மீனை வாங்கி குழம்பு வச்சு திம்பாவோ. இப்ப என்னடானா என் மருமகளுக்கு வெலை மீன் இல்லைன்னா துப்புவாழ மீன் வாங்கி கொடுக்க போறேன்னு சொல்லுதாவோ. மருமவ எல்லா வீட்லயும் வாசில குழம்பு கூட்டுன்னு வாங்கி தின்னுட்டு கிடப்பா. அவளுக்கு கீரை பொரியல் பிடிக்காதா, மீன் வாங்கி வைக்க போறாளாமா. மருமவள நாலு முடின்னு இவளும் தான் கூப்பிடுவாவோ. இப்ப என்னடா புதுசா கோவப்படுதாவோ? என்னக்கா, நீங்களும் தானே உங்க மருமகளை பார்த்து நாலு முடின்னு கூப்பிடுவியா? இப்ப நான் சொன்னதுக்கு இவ்வளவு கோவப்படுதியா? ஆமா கமலா, அதுக்குன்னு நேரம் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருந்துருமா? மருமகளா இருந்தாலும் அவளும் என் வீட்டு மவ மாதிரி தானே. என் மவளை யாராவது குத்தம் சொன்னா நான் கேட்டுட்டு சும்மா இருப்பேனா? ஆத்தாடி ஆத்தா, இது நாலு முடிக்கு மாமியாரா? என்னக்கா எந்திரிச்சிட்டே இருங்க. வாங்கிட்டு இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா எனக்கு நேரம் தான் போகும். அப்புறம் மீன்காரன் போயிட்டோம்னா என்ன செய்ய? அப்படியே மீன் தீந்துட்டாலும் என் மருமகளுக்கு பிடிச்ச நண்டு இறாலுன்னு வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுக்கணும் அவளுக்கு. நேரம் ஆகுதுல்ல. போறேன் என்ன? எம்மா, என் மருமக சொன்னது கரெக்ட் தான். என்ன பொறாம பிடிச்சவளா இருக்க அந்த கமலா. உங்க மருமகளை சொன்ன உடனே உங்களுக்கு கோவம் வருதா இல்ல கேக்கா? பின்ன கோவம் வராதா? என் மருமகளை பத்தி சொன்னா என் மருமக வர பத்து லட்சம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கா. அதுல எப்படி வீட்டையும் வாங்கி வீட்டு முன்னாடி நல்ல அளவோல வண்டியும் கொண்டு நிப்பாட்டினா இந்த கமலா கண்போர் போட்டே கரியாக்கிடுவா. அதனால பேசாம இப்ப இருக்கப்பட்ட வீடு வாடகை வீடு தானே, அத ஓனர் கிட்டே கொடுத்துக்கிட்டு நம்ம வீடு வாங்கணும்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா வாங்கி போய் செட்டில் ஆயிட வேண்டியதான். அப்பதானே இவ கண்ணு போடாம இருப்பா. எப்பா பாப்பா, என் மருமகளை பத்தி என்ன குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கா? ஆஹா, எம்மாடி, நாலு முடிக்க மாமியாரா இப்படி பேசிட்டு போறாவோ? இந்த நாலு முடி மாமியாருக்கு என்ன சொக்குப்பொடி வசிய பொடிதான் போட்டான்னு தெரியல, இப்படி மருமகளுக்கு சாதகமா பேசிட்டு போறாவோ? வாசல எல்லா வீட்லயும் குழம்பு கறி வாங்கிட்டீங்க, இவள நடல ஏத்த மாட்டேன்னு மருமகளை போட்டு கிளி கிளின்னு கிழிப்பாவோ. இப்ப என்னடா என் மருமகளை பத்தி அப்படி சொல்லாதா இப்படி சொல்லாதா என்கிட்ட கோவப்பட்டுட்டு போறாவோ? ஆத்தாடி, அந்த நாலு முடி கீராவுக்கு வந்த வாழ்வை பாரு. இருபது ரூபாய்க்கு மீனை வாங்கி குழம்பு வச்சு திங்கப்பட்டவா இன்னைக்கு மருமகளுக்கு நண்டு இறாலுன்னு வாங்கி சமைச்சு கொடுக்க போறாவளாமே. என்னதான் நடக்கும் இங்க? ஹலோ ஹலோ, யாருன்னு பேசுங்க. என்னாச்சு மைனி, பேசுதாங்களா? என்னன்னு தெரியல அனிதா. வீட்டுக்குள்ளதான் டவர் கிடைக்கலன்னு இப்படி புறவாசல்ல வந்து நின்னு பேசிக்கிட்டு நிக்கேன். நானும் ஹலோ ஹலோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்காவல. சரி, இன்னொரு வாட்டி பேசுங்க மைனி. ஹலோ ஹலோ, யாருன்னாலும் சொல்லுங்க, இல்ல ஏதாவது பேசுங்க. போனை பண்ணிக்கிட்டு அமைதியா இருந்தா எப்படி? மைனி, போனை கொஞ்சம் ஸ்பீக்கர்ல போடுங்களா. சரி அனிதா. ஹலோ, யாரு பேசுறீங்க? நாங்க பேசுறது கேக்கா?
ஹலோ ஹலோ ஹலோ, பேரை நான் சொல்லவா?
மைனி, போனை கட் பண்ணுங்க முதல்ல. அனிதா, என்னாச்சுமா? ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்க? மைனி, போன்ல யாரு தெரியுமா?